உலகத்துல இருக்கிற நபர்களுக்கு சோதனைகள் வந்தா அவங்களால நிக்க முடியாது. ஆனா உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் எது நடந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நன்மை இருக்குமே தவிர ஒரு தீமை இருக்கவே. என் வாழ்க்கையில ஆண்டவர் தீமை செஞ்சுட்டாரோ, தீமை நடந்துருச்சோ, நான் இப்படி நினைக்கலையே. பைபிள் சொல்லுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். ஆனால் இந்த ஜெபத்துல இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து என் வாழ்க்கையில நான் இப்பொழுது கடந்து போகிற பாதை எனக்கு தீமையா முடிஞ்சிருமோ, இது ஆபத்தா முடிஞ்சிருமோ, இல்ல ஆண்டவர் எனக்கு தீமையை அனுமதிச்சிட்டாரோ அப்படின்னு யார் இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிறவங்க நினைச்சிட்டு வந்தாலும் நான் நம்புறேன், இல்லவே இல்லை. இக்காலத்து பாடுகள் இனி உங்களுக்கு கொடுக்கப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல.